ஆந்திராவின் காக்கிநாடா அருகே மோன்தா புயல் நாளை மறுநாள் கரையை கடக்குமென இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. சமூக நீதிக்கு எதிரான திமுக அரசை மக்கள் திரும்பப் பெறும் காலம் நெருங்கிவிட்டதாக பாமக தலைவர் anbumani ramadoss உறுதி. சென்னை அடையாறு முகத்துவார பகுதியில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை ஆய்வு செய்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். விவசாயிகளின் துயரங்களை பற்றி சிந்திக்காமல் முழுநேர திரைப்பட விமர்சகராக முதலமைச்சர் ஸ்டாலின் மாறிவிட்டார் என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். ஒன்று முதல் பதினான்கு வயதுடைய சிறுமிகளுக்கு இலவச புற்றுநோய் தடுப்பூசி போடும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளதாக மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. ஆசியான் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக மலேசியா சென்றடைந்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். வானூர்தி நிலையத்தில் நடனமாடி உற்சாகம். குற்றாலம் பேரருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் பத்து நாட்களுக்கு பிறகு குளிக்க அனுமதி. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாளை நடைபெறுகிறது சூரசம்ஹாரம். மாநிலம் முழுவதிலுமிருந்து நானூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கம். கரூர் நெரிசலில் சிக்கி பலியானோரின் குடும்பங்களை நாளை சென்னைக்கு வரவழைத்து தவெக தலைவர் விஜய் ஆறுதல் கூறவுள்ளதாக தகவல்.